ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வரதுக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக ரேஷனில் வேஷ்டி புடவை எல்லாம் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வேஷ்டி புடவை வச்சு என்னமா பண்ணுறது, பீரோவில் தூங்க தான் போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதை வச்சு இன்றைக்கி ஃபோர் டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome to three days three topics. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே டக்கு டக்குன்னு போய் என்னென்ன டிப்ஸ்னு பார்த்துடலாமா? Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்போதுமே இந்த பார்டர் மேலே தான் நமக்கு ஒரு கண்ணு இருக்கும். புடவையில மட்டும் அப்படி கிடையாது, வேஷ்டிலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பார்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக ஒரு பார்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பார்டரை மட்டும் அழகாக ரிப்பன் சைஸுக்கு இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட எந்த கலர் பார்டராக இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அதை இப்போ இந்த ரெண்டாக ஹாஃபாக கரெக்டாக மடக்கிக்கோங்க. மடிச்சுட்டு அப்படி சதக்குன்னு ஒரு கட் வந்து போட்டுருங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கேண்டில் பற்ற வச்சிருங்க. கேண்டில் பற்ற வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷினே இல்லாமல் ஓரம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் நெருப்பில் காட்டுறப்ப பார்த்து கவனமாக காட்டுங்க. ரொம்ப வந்து கிட்ட காமிச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி நெருப்பு வந்து பாதி தூரத்துக்கு வந்த மாதிரி ஆகிடும், கொஞ்சம் கருப்பு கருப்பாக ஆகிடும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. இந்த இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, காட்டணும் நெருப்பில், ஆனால் காட்டக்கூடாது. அந்த ப்ரா அந்த இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி அப்படி காட்டி காட்டாத மாதிரி எடுத்துருங்க. இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த ரெண்டு ரிப்பனையும் நம்ம இதே மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓரம் அடிச்ச மாதிரி ஒரு எஃபெக்டில் ரெண்டு ரிப்பன் வந்து கிடைக்கும். இப்போ கட் பண்ணி வச்சதில் ஃபஸ்ட்டு ஒரு பீஸை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பீஸை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்னதாக வந்து மடக்கிடுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ரவுண்டு வந்து மடக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு மடக்கினதோட கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் இன்னும் அடுத்தது மடக்கினதை விட கொஞ்சம் பெருசு. அதே மாதிரி உங்கள் ரிப்பன் எந்த நீளத்துக்கு வேணுமோ, உங்களுக்கு எத்தனை லேயர்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த சைஸை வந்து நீங்கள் நீளமாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சுட்டு சென்டராக பார்த்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இன்னொரு இது கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே நடுவில் தூக்கி போட்டு இது மாதிரி வாயை வச்சு நல்லா வந்து டைட்டாக பிடிச்சி இழுத்து வச்சுக்கோங்க. இப்போ முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு போ கிளிப் வந்து ரெடி ஆகிடும். நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கிறது தான் இது. ஸோ பார்டர் வந்து கலர் கலராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அழகாக கலர் கலராக இது மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் போ அப்படின்னாவே அதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து டிஃபால்ட்டாகவே தெரியும். அந்த கார்னரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வி ஷேப்பில் வந்து கட் ஆயிருக்கும். நம்மளும் எதுக்கு அதில் பாகுபாடு காட்டிட்டு அப்படின்றதுக்காக நம்மளும் அதே மாதிரி வி ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறோம். இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட சூப்பரான ஹோம் மேட் போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு க்ளூ கன்னோ கம்மோ தையல் மிஷினோ ஊசி நூல் எதுவுமே வந்து தேவை கிடையாது. இப்போ அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழாக இருக்கிற மாதிரி போ, அதாவது இந்த டிக்டாக் கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை தலைகீழாக வச்சு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஹேர் போ கிளிப் வந்து ரெடி ஆகிடும். இது குழந்தைங்களுக்குலாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல் அந்த வேஷ்டி ஒயிட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே நான் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா பெரிய சைஸில் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது மேலே அதாவது ஜிமிக்கி கல்லு கில்லு ஏதாவது இருந்துச்சுன்னா ஒட்டிக்கோங்க. இப்போ ரெண்டுமே வந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த டெமோ பீஸை பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே பிடிச்சி வச்சுட்டேன். ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்றதுக்காக தூங்கி எந்திரிச்சு தலை சீவரத்துக்குள்ளே அந்த டெமோ பீஸை பிடிச்சி அது தலையில் வந்து மாட்டி உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அதை எந்திரிச்சு பார்த்தா கூட அழகாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். அப்படியே தலைலாம் குளி குளிச்சுட்டு அப்படி வச்சிங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு புது வேஷ்டி பெரிய சைஸு எதுவுமே கட் பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ அது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரேஸ் வேஷ்டியை நீள் வாக்கில் ஃபஸ்ட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ மடித்து முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் வந்துட்டு அது மறுபடியும் நீள் வாட்டத்திலேயே ரெண்டாக வந்து மடிக்க போகிறோம்.
அந்த வேஷ்டியோட ஃபுல் நீளத்துக்கும் இதே மாதிரியே வந்து நமக்கு நாலு லேயர்ஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாவே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நாலு லேயராக நம்ம வந்து மடிச்சிருக்கோம். நல்லா நீளமாக நாலு லேயராக மடித்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். இப்போது இது மாதிரி மடித்து வச்சதை நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சும்மா பெட்ரூமில் பீரோவில் தூங்குறதுக்கு பதிலாக ஒரு வாஷிங் மிஷின் கவராக தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வாஷிங் மிஷின் மேலே இதை பீரோவில் வைக்கிறதுக்கு பதிலாக வாஷிங் மிஷினில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கவரும் கிடச்சிடும்னு பார்த்தீங்களா. இப்போ இதை அப்படியே மடிச்சதை அழகாக போட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கவர் வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபினிஷிங் வந்து இருக்கும். இப்போ இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் இதில் வந்துட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து இந்த இடத்துல பின் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த சைடு வந்து நம்ம நாலு லேயராக மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அதில் ஃபஸ்ட்டு லேயரை மட்டும் இப்படி அழகாக வந்து எடுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா அழகாக நம்மளோட வாஷிங் மிஷின் வந்துட்டு ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். இந்த எட்ஜு வரைக்கும் நல்லா இழுத்துருங்க. இப்போ இழுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் சூப்பரான ஒரு கவர் வந்து ரெடி ஆகிடும். சைடில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இந்த சைடில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் பின் பண்ணிக்கலாம். ஸோ எந்த விதமான தையல் மிஷின் ஊசி நூலும் இல்லாமல் சூப்பரான ஒரு வாஷிங் மிஷின் கவர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். திருப்பி வேணாம் அப்படின்னா மறுபடியும் பழைய இடத்துக்கே நீங்கள் வந்து திருப்பி அனுப்பிச்சிடலாம். இதே மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே தான் இருக்கும், வெஸ்டர்ன் டான்ஸ் மாதிரி. ஏன்னா ஒரு கையால் பிடிச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால தான். Tip number three, next tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வேஷ்டி, அதே வாடகை, அதே டெய்லர் தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை நாலாக மடிச்சோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த வேஷ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நீள் வாட்டத்தில் ரெண்டாக வந்து மடிச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து பட்டு புடவை பாதுகாக்கிற ஒரு காவலனாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி ரெண்டாக மடக்கிட்டு உங்ககிட்ட இருக்க பட்டு புடவை எல்லாத்தையும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே புடவை மேலே தூக்கி சடார்னு இந்த பக்கம் போடுங்க. அப்புறம் ஒரு புடவை, மறுபடியும் இந்த சைடு, மறுபடியும் அது மேலே ஒரு புடவை, மறுபடியும் அது மேலே ஒரு வேஷ்டி. இதே மாதிரி ஜிக்ஸாக்காக உங்ககிட்ட எத்தனை பட்டு சாரீஸ் இருக்கோ அத்தனை இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பட்டு புடவை ஒன்றோடு ஒன்று வந்து டச் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அதோட அந்த ஷைனிங்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இடையில ஒரு கேப் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அதனால் இது மாதிரி பட்டு புடவை எல்லாத்தையுமே இதே மாதிரி ஜிக்ஸாக்காக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட வார்ட்ரோப்பில் பத்திரமா கவர் பண்ணி வச்சுக்கலாம். யார் யாருக்கு பட்டு சாரி ரொம்ப பிடிக்கும், யார் யார் எத்தனை பட்டு சாரி வச்சிருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம ஃபேவரட் கலர் காம்பினேஷன் பட்டு புடவை, அதாவது மெரூன் வித் மஞ்சள் இல்லை மாம்பழ கலர் வித் க்ரீனு, அது மாதிரி ஒரு ஃபேவரட் கலர் இருக்கும்ல, அதுவும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு வந்துட்டு அதிக ஓட்டிங்ஸ் கிடைக்குது அப்படின்றத பார்த்துடலாம். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி அதை போட்டோன்னே அந்த இடமே அழகாயிடுச்சு. கொஞ்சம் அழுக்காக மோசமாக தான் இருந்தது, இருந்தாலும் இதை தான் வந்து நம்ம அழகுக்கு அழகு சேர்க்க போகிறோம். உங்கள் ஜன்னலோட அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்து அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊதுபத்தியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மூணு கார்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்டர் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த பார்டர் இல்லாத இருக்கிற இடத்துல வந்து ஊதுபத்தி வச்சு நம்ம வந்து இப்போ வந்து ஓரம் அடிக்க போகிறோம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவே ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஓரம் ஃபுல்லாக இதே மாதிரி ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்காக வச்சுக்கிட்டே வாங்க. இது மாதிரி மூணு கார்னர்ஸ் நான் சொன்ன மாதிரி இருக்கும். ஒரு கார்னரில் மட்டும் பார்டர் இருக்கும். பார்டர் இருக்கிற கார்னரை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் பார்டர் மேலே வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை கீழே வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் பார்த்தீங்களா, அதனால் பட்டி டிங்கரிங்லாம் பார்க்க போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே விட்டால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து ஃபேப்ரிக் பெயிண்ட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபேப்ரிக் பெயிண்ட்டு இல்லை அக்ரலிக் பெயிண்ட்டு எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரஷ்ஷை வச்சு நமக்கு தெரிஞ்ச டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹார்ட்டின் தான். அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த ஃப்ளவரு பூ இதெல்லாம் வரையறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம ஹார்ட்டின் தான் ஈஸி. அதனால் டக்கு டக்குன்னு ஹார்ட்டின் வந்து வரைஞ்சிருவோம். அங்கங்கே தள்ளி தள்ளி உங்களுக்கு எத்தனை ஹார்ட்டின்ஸ் தேவைப்படுதோ அத்தனை ஹார்ட்டின்ஸ் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். கொஞ்சம் கோல்டன் ஹார்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பிளாங்க் ஹார்ட்டு. இதை வரைஞ்சிட்டு ஹாலில் இருக்கிற இதில் மாட்டினோம் அப்படின்னா அந்த லுக்கே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வந்து ரேஷன் வேஸ்ட்டில் தான் செஞ்சோம் அப்படின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பாம்பாம் பால்ஸ்லாம் வந்துட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன். நைட்டு பார்த்தாலும் அழகாக இருக்குது. என்ன கொஞ்சம் ஆவி அசைகிற மாதிரியே இருந்தது, வேற ஒன்றும் கிடையாது. அப்படி சாதாரண ஹால் அப்படி ப்ரீமியம் லுக்கில் ஒரு ஹாலாக வந்து கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஊசி நூல் எதுவுமே வந்து தேவையில்ல. இனிமேல் பொங்கலுக்கு கொடுத்த வேஷ்டி வேஸ்ட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வெண்பொங்கல் மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபரோட மனசெல்லாம் வெண்மையாக இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு என்னால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. ஸோ சக்கரை பொங்கல் மாதிரி உங்கள் வாழ்க்கையும் தித்திக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு மனதார வேண்டிக்கிறேன். So thank you so much for love and support. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.